ஹரிஸ் மோனிஸ் ரெடியா? நல்லா கவனிங்க. தட்டில் வந்து பந்தை எடுத்து வச்சுட்டு பேப்பர் கப் இருக்கலாம், அது மேலே வைக்கணும். பந்து கீழே விழுந்தாலும் மறுபடியும் எடுத்து வைக்கலாம். ஆனால் பந்தை பிடிக்காம போடணும். சரியாப்பா? ரெடி. அவங்கவுங்க தான் பார்த்து விளாடுங்க. பைய பைய. Very good, very good Harish, very good. Monish போ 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 போ. Very good, super super super. பைய பைய போடு, பைய போடு. ஆ very good, super super super. ஆ அப்படிதான் அப்படிதான். பைய போடு, பைய போடு, பைய போடு. மோனிஸ் பார்க்காத, ஒன்றை தான் பாரு. Very good, very good, very good, very good, super super super. பைய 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 போடு. ஆ very good, very good, very very good, very good, very good, very good. பைய போடு, பைய போடு, பைய போடு. எடு, எடுத்து போடு, எடுத்து போடு. ஏ மோனிஸ் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. மோனிஸ் சூப்பர் சூப்பர். போடுடா ஹரிஸ், எடுத்து போடு, எடுத்து போடு. Monish super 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 super. Monish தான் வின்னர். ஹரிஸ் நல்லா ட்ரை பண்ணா. ரெண்டு பேர்த்து கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.